தொடர்ந்து இந்த பகுதியில் இங்க இந்த மக்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னன்னா, நாங்க எங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக நாங்க கொடுத்துட்டோம், இப்ப எங்கனால உயிருடன் கூட நாங்க நடைப்பிணமாக தான் வாழ்ந்து வருகிறோம் அப்படின்னு ஒரு தகவலை நம்ம சொல்றாங்க. ஒரு அம்மா கிட்னி கொடுத்திருக்காங்க. தற்பொழுது அவர்களால் எழுந்திருச்சு கழிவறை செல்ல முடியல, அவர்களால் சமைக்க கூட முடியவில்லை. ஏனென்று குறிப்பிட்டால் அவர்களுடைய இரண்டு கைகளுமே தற்போது செயலிழந்து காணப்படுகிறது. ஏனென்று குறிப்பிட்டால் இவர்கள் இடதுபுறமாகவோ அல்லது வலதுபுறமாகவோ அந்த கிட்னியை வந்து எடுக்க அதிகாரிகளுக்கு தொடர்ந்து வற்புறுத்தி வருவது என்னவென்றால் இங்கு பாதுகாத்திட வேண்டும் என ஒரு வற்புறுத்துறாங்க. காவல் செயல்பட்ட ஆனந்தன் மெத்தன போக்குல தான் ஈடுபடுறாங்கன்னு இங்க இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பகுதியில நம்மளுடைய ஒரு சமூக ஆர்வலர் இணைஞ்சிருக்கிறாரு. சார் வணக்கம். அதாவது இந்த நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்துல எத்தனை நபர்கள் கிட்னி விற்பனை செஞ்சுக்காங்க, அவங்களுக்கு எது மாதிரியான உதவிகள் தேவைப்படுது?
இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் இப்ப தொடர்ச்சியா இன்னைக்கு இன்னைக்கு தான் நியூஸ் தமிழ் வெளியிடல. ஏற்கனவே மூணு ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம நியூஸ் தமிழ்ல வந்து கிட்னி விற்பனையை பத்தி நம்ம எடுத்திருந்தோம். அப்ப எல்லாம் பெரிய அளவுல எந்தவித நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்காதனால இன்னைக்கு மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. நாம தொடர்ச்சியா என்ன சொல்றோம்னா, இந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியான கந்து வெட்டி மற்றும் மைக்ரோ பைனான்ஸ்ல உள்ள புகுந்து அவங்க அந்த நெருக்கடி தாங்க முடியாதனால அவங்க தொடர்ச்சியா அந்த கிட்னியை விற்ப- விற்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஏன் இந்த புரோக்கர் ஆனந்தன் அவர்களை கைது செய்யல? ஏன் கைது செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா, அவரை கைது செய்தால் மிகப்பெரிய புள்ளிகள் எல்லாம் மாட்டுவாங்க. ஏன்னு சொன்னா, இங்க இருக்க இங்க விற்கப்படக்கூடிய கிட்னி ஏதோ இங்க லோக்கல்ல இருக்க பள்ளிவாளத்தில் விற்கிறவன் ஈரோடு மாவ நாமக்கல் மாவட்டத்தில் விற்கிறதுக்கு சென்னை மாவட்டத்துக்குலாம் போறதில்ல. வெளிநாடுகள்ல இருந்து வந்து கூட இங்க இருக்கிற கிட்னியை வந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் அவர்கள் அந்த அரு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்காக வெளி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இந்தியாவை வந்து ஒரு பண்டமாக, அதை ஒரு பண்டமாக ம- விலை கொடுத்து வாங்கக்கூடிய பண்டமாக கிட்னியை பாக்குறாங்க. அதனாலதான் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து யாருக்கு யார் யார் கொடுத்தவங்களுக்கு யாருக்கு யார் கொடுத்தோம்லாம் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இவ்வளவு சிக்கலையும், அதாவது இந்த அரசுக்கு அரசுக்கு எதிராக போடக்கூடிய சட்டத்துக்கு எதிராக, இந்த இருக்கிற இந்திய தண்டனை சட்டத்துக்கு எதிராக இந்த நி- மருத்துவ நிர்வாகம் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. ஏன் அரசு, தமிழ்நாடு அரசு இருக்க சுகாதாரத்துறை ஏன் அது மீது நடவடிக்கை எடுக்கல? ஏன் அந்த மருத்துவமனையை மூடுவதற்கு இவர்களுக்கு என்ன, ஏன் அவங்களுக்கான அந்த- அந்த இது இருக்கு, அச்சம் இருக்கு? அவர்கள் மிகப்பெரிய மருத்துவம் பின்ன பின்னணி கொண்டவர்கள், மருத்துவ அவர் மருத்துவத்துறை மிகப்பெரிய பின்னணி, அந்த ஓனர்ஸ் எல்லாம் மிகப்பெரிய பின்னணி கொண்டவர்களாக அந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறதாக நாம பார்க்கிறோம். அதே போல நீங்க சொன்னீங்க காவேரி மருத்துவமனை, சித்தாறு, இங்க இருக்க தனலட்சுமி சீனிவாசன் போன்ற மருத்துவமனைகள்லாம் எவ்வளவு பெரிய பின்னணி இருக்குங்கிறது இங்க இருக்க மிக உல- அரசியல் தலைவர்கள் ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா அந்த மாதிரியான அ- மருத்துவமனையில தான் அனுமதிக்கிறாங்க. இப்ப இவ்வளவு பெரிய திருட்டு நடந்தும் கூட இது வரைக்கும் அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காம மிக சுதந்திரமா இதே இந்த திராவிட ஆனந்தன் சொல்லக்கூடியவரை ஏன் கைது செய்யல? ஏன் கைது செய்யாம இருக்காங்க? நாம தொடர்ச்சியா சொல்றோம், இதை தட்டி கழிப்பது எப்படிங்க அரசு, அது ஒரு காவல்துறை வந்து ஏன் தட்டி கழிக்குது?
நாம கேட்கிறோம், ஏன் ஒரு ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறான், அந்த குற்றம் செஞ்சவனை ஏன் பிடிக்க காவல்துறை தட்டி கழிக்குது? அப்போ அவர்களுக்கு அவனை பிடித்தால் என்ன நடக்கும்னு சொன்னா மிகப்பெரிய புள்ளிகள் வெளியே வருவாங்க, மிகப்பெரிய அந்த மருத்துவமனைகள் சீலிடப்படும். அதனால அந்த சாதாரணமா ஒரு சின்ன விஷயத்துக்காக இரவோட இரவா போய் வீட்டை கதவை தட்டி அவன் ஏதோ ரோட்ல ஏதோ தண்ணியை போட்டு படுத்துட்டான், ஏதோ ஒரு சின்ன சிக்கல் பண்ணிட்டான்னா அவனை வீடோட இரவா போய் நாலு காவல்துறை போய் அவனை போய் அடிச்சு பிடிச்சி இழுத்துட்டு வந்து உள்ள வைக்கிறீங்க. ஆனா இங்க மிகப்பெரிய திருட்டு நடந்திருக்கு. ஒரு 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 உறுப்புகளை விற்பனை என்பது மிகப்பெரிய சட்டவிரோதம். ஆனா அந்த வேலைகள்லாம் புரோக்கரா செயல்பட்டவர் ஆனா திராவிட ஆனந்தன் காவல்துறை கைது செய்ய மறுக்குது. அதே போல அதுக்கு மெத்தனமாக செயல்பட அதுக்கான பதிலுமே எங்களுக்கு இல்ல, நாங்க அதுக்கான சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது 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 வந்து இந்த அரசுக்கு அரசு அவர்களை மெத்தன போக்கோடு நடப்பதற்கான இருக்குது அப்படின்னு நாங்க கருதுறோம். அதே போல நாளை நாங்க இந்த இந்த கிட்னி இழந்தவர்களுக்கு இது அரசுடைய மெத்தனத்தினாலதான் அவங்க கிட்னி விற்கிறாங்க. இதை கிட்னி வித்தது ஏன் உளவுத்துறை என்ன என்ன பண்ணிட்டு இருக்கு? இங்க இருக்க மாநில உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை, ஐபி இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இங்க ஒரு விற்பனை ஆகுது, இங்க ஒரு ஒரு ஸ்கேம் நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சுனாவே அதை அரசுக்கு அறிக்கையை கொடுத்துருக்கணும்ல. இல்ல அரசுக்கு அறிக்கையை கொடுத்து அரசு கவனம் செலுத்தாம இருக்காங்களா? உளவுத்துறைக்கான வேலை என்ன இருக்கு? இங்க என்ன நடக்குதுங்கிறதான வேலை. அப்ப அந்த வேலையெல்லாம் உளவுத்துறை செய்யாம இருக்குதா? அப்ப உளவுத்துறை செஞ்சும் அந்த அரசு அதை கண்டுக்காம இருக்குதா? இப்ப இதுதான் நம்ம நடவடிக்கை எடுக்காம ஒரு ஒரு மெத்தனை போக்க தொடர்ச்சியா நம்ம தொடர்ச்சியா நீங்க இருபது நாட்கள நடந்துட்டு இருக்கு. இருபது நாள்.